ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிள் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்ட்ருன்னு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க அதை பற்றி ஃபுல் டீடைல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைபோட்டை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டரு மேசி ஃபர்கூசன் டூ ஃபோர் ஒன் டிஏ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் அப்ஸோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி இரண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ஈரோட்டா அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயோ பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பம் ஸ்பீடில் இணங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க அதிக இழுவை திறனு அது சிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபாமன்ஸ் தரக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கியர் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கா பார்த்துக்குங்க டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே தெளிவான வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கிலோங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆர்பிஎம்ங்க ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லாவையும் தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மதுரை பக்கத்துலேயே ஏதாவது ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க இந்த டிராக்டரை பற்றிய விலை நிலவரங்கள் மேலும் ஏதாவது நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த டிராக்டரை பற்றிய முழு விவரங்களையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்பை ட்ரெய்லர் கேஜுவில் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வாங்கிறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்க ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்